பெண் வந்து சின்ன வயசுல இருந்தே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க சுவாமி. அந்த பிறந்த வீட்டுல பொட்டு பூ எல்லாமே வச்சுதான் சுவாமி வளர்றாங்க.
சரி
ஒரு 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 பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரி
கொடுத்து சில பல காலங்கள்ல அந்த பையன் இறந்து விடும்போது அந்த பெண்ணுகிட்ட இருந்து அந்த பூவையும் பொட்டையும் பறிக்கிறாங்களே சுவாமி, அது ஏன் சுவாமி?
சரி சரி.
அந்த அந்த சிஸ்டம் மாறாதா சுவாமி?
மாறக்கூடாது,
மாறக்கூடாது.
மாறக்கூடாது. ஏன்னா இளமையில் இப்போ நீ ரோட்டுக்கு போனீங்கன்னா இந்த பொண்ணு பலான வீட்டு பொண்ணுன்னு சொல்லுவாங்க
ம்
இல்லையா? உங்கள் அப்பா பேரையோ இல்லை உங்கள் அம்மா பேரையோ யார் பேரையோ உங்கள் குடும்ப பேரை சொல்லி உங்கள் வீட்டு பொண்ணுன்னுவாங்க.
ம் ம்.
ஆனால் கல்யாணம் ஆன உடனே இந்த வீட்டு பொண்ணுன்னு சொல்லுவாங்களா?
இல்லை பையன்.
யார் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் பொண்டாட்டின்னு தான் சொல்ல போகிறாங்க.
ம்
அவன் இருக்கிற வரைக்கும் பூ வச்சுக்கலாம், பொட்டு வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம். அப்போ பார்க்குறவனுக்கு தெரியும், ஓ இது கல்யாணம் ஆன பொண்ணு, பலான பொண்டாட்டி, அதை நம்ம ஏற எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்றது தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த பூ பொட்டு போச்சுன்னு சொன்னால், பூவு பொட்டு மெட்டி இந்த மூணும் போச்சுன்னா பார்க்குறவனுக்கு தெரியும், ஐயோ ஐயோ இந்த அம்மா கணவன் இறந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை எடுக்கிறாங்க.
ம் ம். ஓ சரிங்க சார்.
ரெண்டாவது என்னன்னா, நீ எந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வாழ்ந்தையோ அது போயிடுச்சு
ம்.
அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக இந்த செயல்களை வச்சாங்க. இது சரியா தப்பா அவங்க உங்க மனம்தான் முடிவு பண்ணும்,
சரிங்க சார்.
இதை நம்ம முடிவு பண்ண முடியாது இல்லையா?
ம்
கனடாவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா அப்படின்னு. என் கணவர் செத்து 20 வருஷம் ஆச்சு சாமி, 20 வருஷமாக என் கணவர் ஞாபகத்தில் தான் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ம்
நான் சொன்னேன், என்னம்மா முட்டாள்தனமாக பண்ணிக்கிற அப்படின்னு. என்ன சாமி, 20 வருஷமாக உன் கணவனுடைய நினைவில் நீ வாழ்ந்தன்னா உன் செயலெல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு. என்ன சாமி அப்படின்னா, உன் கணவன் 20 வருஷத்துக்கு முன்ன செத்து இப்போ மறுபடியும் பிறந்து அவன் காலேஜில் படிச்சுங்கிறான்.
ம்
நீ என் கணவன் ஞாபகத்தில் இருக்கிற பைத்தியக்காரத்தனமா இல்லையாம்மா? அப்போ உன் எந்த செயலுமே உன்னால் செய்ய முடியாது, அந்த ஞாபகத்திலே தானே உன் வாழ்க்கையை பயணம் பாழ் பண்ணிக்கிற அப்படின்னு. ஐயோ இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கல சாமி, இனிமேல் நான் சரியாக இருக்கிறேன்னு. அது ஒரு சிலருக்கு கணவன் இறந்துட்டா அந்த, அதனால்தான் எங்கள் அப்பா என் உயிரோட கலந்தவர், எங்கள் அம்மா என் உயிரோட கலந்தவர்னு பொம்பளைங்க சொல்ல மாட்டாங்க.
ம்
என் கணவருங்க உயிரோட கலந்தவருங்கன்னுவாங்க இல்லையா? சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது இந்த உயிரோடு கலந்தவர் இறந்து போயிட்டாருன்னா ஒரு 6 மாதம் பொறுத்து இன்னொரு கணவனை வச்சுக்கிறாங்க இப்போ.
ம்
இல்லையா? ஆனால் அந்த அம்மா 20 வருஷமாக அந்த கணவனுடைய ஞாபகத்திலேயே வாழ்ந்துருக்கிறாங்க. இப்படியும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க.
அப்படின்னு.
ஆனால் ஒரு கணவன் வந்து இறந்துட்டா, இளமையில் இறந்துட்டால் என்னுடைய இது வந்து வேற கல்யாணம் பண்ணிடுங்க. ஏன்னா உடல் பசின்றதை யாராலையும் தடுக்க முடியாது. அவ வெளியே போய் கெட்ட பேர் எடுக்கிறத விட முறையான ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், முறையான வாழ்க்கை நடத்தின சந்தோஷம் இல்லையா? அவளுடைய வாலிபமும் வீணாவாது, அவ வாழ்க்கையும் வீணாவாது, அவளுக்கு பாதுகாப்பும் கிடைக்குது. அதனால இதை நான் ரொம்ப ஆதரிக்கிறோம்மா. நான்
சுவாமி, இப்ப பாத்தீங்கன்னா மனுஷங்களுடைய அங்க அடையாளங்களை வைத்து சித்தர்கள் வந்து அவங்க இப்படி அப்படிங்கறத சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சாதாரண மனுஷங்க அவங்கள பார்த்து இவங்க இந்த மாதிரி தான் அப்படிங்கறத சொல்ல முடியுமா சுவாமி?
முடியாது, முடியாது. முடியாதால் தான் இவனுக்கு சாதாரண மனுஷன் பேர் வந்துச்சு, முடிஞ்சதால் தான் அவனுக்கு சித்தன்னு பேர் வந்துச்சு.
சித்தர்.
மகாகவி காளிதாசன்னு வடநாட்டில் ஒருத்தர் இருந்தார். அந்த மகாகவி காளிதாஸ் ஒரு படி சாப்பாடுனாக்கா எங்கே வேணா போயிட்டு வருவார். அவர் ஒரு ஆடு மேய்க்கிறவர். அதை எல்லா கவிஞர்களும் கேட்டு ஒரு அறிவாளிகிட்ட இவன் எடுத்து போய் விட்டான், அவளை முட்டாள் ஆக்கணும்னு இட்டு போய் விட்டாங்க. அவன் இந்த ராணி அறிவுபூர்வமான கேள்வி கேட்குறான்.
ம்.
இவர் வந்து இவருக்கு தகுந்த பதில சொல்லிங்கிறார். அவ ஒதிப்ப ஒன்றுன்றா, அவ ஒன்றுன்றா, இவன் ஒதிப்பேன்னு சொல்கிற மாதிரி நினச்சின்னு குத்திடுவேன்றான்.
ம், ம். ம், ம், ம்.
அவன் என்ன நினச்சினா 5 அடக்கம்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கினான்.
ம், ம்.
ஏன்னா இவனுடைய விதி அங்கே வளர வைக்குது அவனு.
வளர். ம்.
அவன் கடைசியில் அந்த பெரிய கவியாயிடுவான். அந்த இதெல்லாம் போய் சக்தி வந்து இவனை பெரிய கவியாக்கிடும்.
ம், ம், ம்.
அப்போ எல்லா நாட்டிலையும் அவனுடைய கவி பாடுவான். அவன் இந்த ஒரே ஒரு முடி ஒன்று எங்கன்னா கிடச்சிச்சுன்னு சொன்னால் அந்த முடியை எடுத்துன்னு போய் இது யாருடைய முடி அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவன் அவளுடைய உடலினுடைய அங்கம் முழுக்க சொல்லிடுவான்.
ம். ம்.
அப்போ எவ்வளோ பெரிய மேதை, விளையாட்டு விஷயமா இது.
அது.
அந்த மகாகவி வந்து ஒரே ஒரு ரோமத்தை வச்சு ஒரு இதையே பாடிடுறான். ஆனால் இவ்வளோ பெரிய அறிவாளிக்கு அதை பாடினது ஆபத்தா போச்சு. ஒரு ராணியினுடைய முடியை எடுத்து அவன் பாடலை பாடும்போது அவ தொடையில மச்சம் இருக்குதுன்னு சொல்லி பாடிட்டான்.
ம், ம், ம்.
இது என்ன ஆகி போச்சு, ராணியினுடைய தொடை இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், அப்போ ராணிக்கு இவனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஆனால் மாறினாலும் மன்னன் வந்து இவன் மேலே தவறாக நினைக்கவே இல்லை.
அதனால அந்த நாட்டிலேருந்து அவன் கிளம்பிடுறான்.
ம் ம்
அப்படிப்பட்ட மகா கவி வந்து ஒரு முடியை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவனுடைய உருவத்தை மொத்த அங்க அடையாளம் அத்தனையும் சொல்லிடுவான். ஆனால் அவன் மகா கவி, நம்ம சாதாரண மனுஷன். யாரை வச்சுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்.
யாரும் அப்படி சொன்னதா எனக்கு தெரியலம்மா.
சரி.
சித்தர்கள் சொன்னான்னா அவன் மனித நிலையை கடந்தவன், அவனால சொல்ல முடியும்.
ம் ம் ம். ம் ம்.
சராசரி மனித ஆசையில வாழற மனிதனால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. சரிங்க சுவாமி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஆழ் மனசுடைய ரகசியத்தை நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்கலாம்?
வாருமா ரகசியத்தையும் யாரும் தெரிஞ்சிக்கூடாது. தெரிஞ்சுக்கினா அது பெரும் ஆபத்துல போய் முடியும். ஆமாம்மா, இப்போ ஒரு பெண் இருக்குது, அவன் மனசுல ஆழ் மனசுல பெரிய ரகசியம் பொதிஞ்சுக்குது.
ம்.
அடுத்த ஒன்றை நினச்சின்னுக்குறான். இவன் கணவனுக்கு இது பார்த்து இது தெரிஞ்சு போச்சுன்னா அந்த வாழ்க்கை என்ன ஆகும்?
நரகமாயிடும்.
என்ன ஆகும்? கொலையாயிடும். அதனால யார் மனசுல ஆழ் மனசுல இருக்கிறதையும் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது, தெரிஞ்சிக்கவும் கூடாது. தெரிஞ்சிக்கினால் உலகத்துல விபரீதங்கள் ஏற்பட்டு போயிடும்.
சரி.
அதனால அது மறைவா இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம் ம் ம்.
அதை தெரிஞ்சுக்கிற நிலை வந்ததுன்னா ஊர் ரணகலமா மாறி போயிடுமா. அதனால தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்கலாம். சரிங்க சுவாமி. இப்போ ஒருத்தவங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தியானத்துல தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்க முடியும்?
சரிம்மா, நீ ஏன் அவனை பத்தி தெரிஞ்ச, உன்னை பத்தி இல்லை நீ யோசிக்கணும். அவன் தியானத்துல இருக்கட்டும் தூங்கின்னு இருக்கட்டும், நமக்கு என்ன போச்சு? நீ எப்படி இருக்கணும்னு நீ யோசிமா. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், உன்னை பத்தி யோசி, ஊரை பத்தி யோசிக்காத. ஊரை பத்தி யோசித்தினா நீ கொல்ல போயிடுவேன்னு.
ம் ம்.
அவன் தியானத்துல என்ன இருக்கணும், மூச்சுக்குனா இருந்துட்டு போறான். தியானம்ன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லைம்மா. வாயில் இப்போ பேசிங்கிறாங்களே அது இல்லை தியானம்.
ம் ம்.
தியானம்ன்றது தன்னையே தானம் பண்ணும் கடவுளுக்கு. அதை எவன் பண்ணுவான்? எவனால் பண்ண முடியும்? கோயிலுங்களில் போனால் மூளை மூலி கண்ணு மூடி அப்படியே உட்காந்துப்பாங்க. பொண்ணு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சா, காலேஜுக்கு போயிடுச்சா, நான் வேலைக்கு போகணுமே, பொண்டாட்டி சோறு கட்டாலா இல்லையான்னு தெரியலையேன்னு கண்ணு மூடணும். ஆனால் போகிறவனுக்கு என்ன தெரியும், தியானம் பண்ணுகிறாருன்னு நினச்சினேன்.
ம் ம் ம்.
விழிப்பு நிலையில் இருக்கிறது தியானமே கிடையாது. உன்னுடைய விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தான் தியானம். அதை பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அது எல்லா இடத்துலையும் உட்காந்தும் பண்ண முடியாது. மூளை மூளைக்கு உட்காந்துப்பாங்க, எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது தியானம் இல்லை. தியானம் பண்ணுறது அவ்வளோ விளையாட்டுத்தனமாக பண்ண முடியாது. ஒரு குரு இல்லாமல் தியானத்தை எவனாலும் கற்றுக்க முடியாது. அப்படி குரு இல்லாமல் அவன் தியானம் பண்ணுறான்னு சொன்னால் அவன் பல பிறவியாக அதில் வந்திருக்கணும். இப்போ வள்ளலார் இருந்தார், குரு இல்லை. ரமணர் இருந்தார், குரு இல்லை. ராமகிருஷ்ண தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து பிறவி பிறவியாக அதிலே வந்து கடைசி பிறவியில் வந்து நின்னவங்க. அது மாதிரி இருக்கிறவன் தான் தியானம் பண்ணுவான். ஞான சம்பந்தம் இருந்தார், 8 வயசுலேயே ஞானம் வந்தது.
எனக்கு பிறக்குமா சொல்லு? பிறக்காது. ஓன்னு கத்திங்கிறன எனக்கு போய் ஞானம் பிறக்குமா? வராது. கத்தாமல் அமைதியாக என்னையே யோசிச்சிருந்தா தான் ஞானம் வரும். அது மாதிரி தியானம் பண்ணுறது கண்ணு மூடின்னு உட்காந்துங்கிறதுலாம் தியானம் ஆகிடாது. கடவுளை தனக்குள்ளே இறங்கும் போது மனிதனுடைய நிலை மாறுபட்டு போயிடும். அவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. அதான் தியானம். அதை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அதனால தான் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொன்னார், தியானம் பண்ணுறது எப்படிப்பட்டது பண்ணால் உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குருன்னார். எல்லாத்தையும் நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன்பா, எனக்குன்னு ஒன்றும் இல்லை. உனக்குன்னு ஒன்றும் இல்லைம்போது நினைப்பு எங்கேருந்து வரும் உனக்கு சொல்லுமா?
கரெக்டு சுவாமி.
அதுதான் தியானம். அது பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. கண்ணு மூடி நீ போனீன்னா எங்கே அங்கே அப்படியே உட்காந்து கிடப்பா, என்னமோ கடவுளை ஒன்றும் ஒன்றாக்கிற மாதிரி.
ம் ம் ம்
நான் பார்த்தேன்னா நினச்சது பாவம் இவன் நினச்சிக்கிறது. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், அடையாறு வைத்தீஸ்வரனா மருதீஸ்வரனா மருதீஸ்வரன் அடையாறில் இருக்குது இல்லை அந்த சிவன் கோயிலுக்கு.
ம்
அங்கே போயிட்டு சுற்றின்னு வர ஒருத்தன் வந்து சண்முகின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை அந்த கோயிலில் பசங்க ஓடுதுங்க ஓடியாதுங்க அங்கே உட்காந்து பண்ணின்னுக்கிறான். நான் எழுப்பி தீட்டிட்டு வந்தேன், ஏடா இது பண்ணுற இடமாடா இதுன்ட்டு. இது என்ன 4 பேர் பார்க்கறதுக்கோசம் பண்ணிங்கிறியாடான்னு. நம்மக்கிட்ட ஒருத்தன் தான் ஐசிஎஃப்ல, அவன் வள்ளலார் மார்க்கத்துக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்ணுவான், திருவண்ணாமலையில் போய் தலைகீழ தொங்கிக்கின்னுக்கிறான். இது என்ன வரவும் போறவன் இவனை பார்த்துட்டு ஆ ஓ இப்படி தொங்குறா இருப்பார் அப்படின்னு சொல்லணும். உண்மைக்கு செய்கிறவன் மறப்பா செய்வான், புகழுக்கு செய்கிறவன் மைதானத்தில் செய்வான் இல்லையா? இந்த மோர் மார்க்கெட்டு போனால் மோடி மஸ்தானம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலை இதெல்லாம்.
ம்
ஞானம் இல்லை இது. 4 பேர் பார்க்கணும், என்னை புகழணும்.
சூப்பர் சுவாமி.
ஞானம்ன்றது புகழறது இல்லைம்மா, தனக்குள்ளவே தான் ஊறி தன்னோடவே கலக்கிறது ஞானம்.
ம் ம்.
ஊர் பார்க்குதா பார்க்கலையா, ஊர் பேசுகிறேன்னா பேசலையான்றது ஞானமே கிடையாது, அது அஞ்ஞானம்.